பேசின பேச்சு எப்படிங்க, இது என்ன ப்ராப்ளம்னா சரி, ஒரு ஊசிக்கு எவ்வளவு சந்து இருக்கும், அந்த சந்துல 100 நுழைந்து பார் சந்து, அவ்வளவு கேப் கிடைச்சா கூட நான் பூந்து விளையாடுறேன்னு சொன்னேன். இன்னைக்கு நான் பூந்து விளையாடி 4 வருஷமா அந்த மார்க்கெட்டை காப்பாத்திருக்கிறேன். சத்தியமா சொல்றேன், இங்க இருக்கிற தாய்மார்களையும் சகோதர சகோதரிகளை, உண்மையான மார்க்கெட்டுக்காரங்க ஒரு ஒரு கடையில என் போட்டோ மாட்டணும். இது சத்தியம். நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன், அதுக்காக போராட்டம் பண்ணேன். MPV Nagaraj minister வந்தாரு, நிக்க வைக்கிறதுக்கு ஆகல. வேற யாரோ வந்தாங்க, நிக்க வைக்கிறதுக்கு ஆகல. நானு ஜனங்கள் 3000 4000 பேர் சேர்ந்த போராட்டம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். அந்த தொழிலாளிகளை காப்பாத்தணும், முதலாளிகளை காப்பாத்தணும். இன்னைக்கு சந்தை சிரிக்குது. போன வாரம் கூட அவங்க வாயில அவங்கள மண்ணு போட்டுறாங்க. அது வெளிச்சத்துக்கு வந்தா தெரியும். அது வேணாம், நம்மளுக்கு கலாய்ப்போம். நம்ம கதை என்ன அது நம்ம பேசணும். என் தோழர்ல இந்த விஷயத்த நான் எம்பி இருந்தா ஒரு ஊர்ல தீர்த்துருப்பேன். ஒரே ஒரு ஒரே அவரு ஒரே அவரு ஏன் கேளுங்க, அவரு ஜேடிஎஸ் உடைய எம்பி. இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் குமாரசாமி. எவ்வளவு வேலை இருந்தா கூட சரி, எலெக்ஷனுக்கு பிளைட்ல போறீங்க, ஹெலிகாப்டர்ல போறீங்க. இன்னைக்கு 12 நாள் பத்தினி எரியுது. இந்த விஷயத்துக்கு வரணும்னா ஒரு அரை நாள் போதும் உங்களுக்கு. கூப்பிட்டு வந்து தொழிலாளிகளை, நான் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர், நான் எம்பி, இது சென்ட்ரல் கவர்மெண்ட், நான் வந்து சிஎம் கிட்ட பேசுறேன், பேசி உங்க குறைகளெல்லாம் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி ஏதோ ஒரு வழியில கொடுக்க வேண்டியது கடமை. ஏன்னா பதவி அப்படி பண்ணுது. நான் இப்ப கூட வந்து எழுதிட்டு எல்லா ஸ்டோரியும் எழுதிட்டு இருக்கிறேன். இந்த ஸ்டோரியில வந்து உங்களுடைய கஷ்டம் என்ன, நீங்க என்னென்ன எவ்வளவு கஷ்டம் வேதனை பட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதிட்டு இருக்கிறார். யாருக்கு எழுதுங்கன்னா கமிஷனரு, பிரசிடென்ட் எழுதுகிறார். என் ஊர்ல மாட்டுக்கறிக்காக ஸ்பெஷல் மீட்டிங் பண்ணுவேன் நான். மாட்டுக்கறி யாருக்கு ஸ்பெஷல் மீட்டிங் பண்ணுவேன் நான். என் ஊர்ல எஸ்பி ஆபீஸ் ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஸ்பெஷல் மீட்டிங் பண்ணேன். முனிசிபாலிட்டியில நான் பிரசிடண்டா இருக்கிற நேரத்துல முதல் மந்திரி கிட்ட சொன்ன நான், உங்க ஊருக்கிட்ட வந்து நான் பெட்ரோல் ஊத்தி செத்துறேன், என் ஊருக்கு மோசம் பண்ணாங்க. அதே டிவிக்காரங்களாம் போயிட்டு சீஃப் மினிஸ்டர் கிட்ட கேட்டாங்க, கேஜிஎஃப் ಅಧ್ಯಕ್ಷರು ನಿಮ್ ಮನೆ ಬಂದು ಪೆಟ್ರೋಲ್ ಹಾಕೊಂಡು ಸಾಯ್ತಾರೆ அப்படின்னு. டிவியில பாருங்க, தைரியமா சொன்னேன் நான். அதனால கேஜிஎஃப் உடைய அங்கம் BEML, KGF நகர சபைக்கு வந்து உட்பட்டு இந்த BEML இருக்கு, எல்லாம் சொல்ல எழுதியிருக்க. ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் கூப்பிட்டு இவங்க கஷ்டத்தெல்லாம் பண்ணி, இந்த கஷ்டத்தெல்லாம் பண்ணி என்ன இருக்குதோ அந்த கஷ்டத்தெல்லாம் பண்ணி ஒரு தீர்மானம் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்து அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். முனிசிபாலிட்டியில ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம் எடுக்கணும்? என்ன தீர்மானம் எடுக்கணும்னு கேட்பீங்க. கேஜிஎஃப்ல தமிழ் அழிச்சாங்க. நாளைக்கு ஏதல்னா, இன்னைக்கு ஏதல்னா, நாளைக்கு நான் பிரசிடென்ட் இல்லைன்னு சேலஞ்ச் பண்ணேன். ஏங்க 20% நம்மளுக்கு அதுல வந்து இருக்கு, எழுதணும் இருக்கு, ஜியோ இருக்கு கவர்மெண்ட். அதே மாதிரி இந்த ஃபேக்டரியில வந்து உள்ளூர்காருக்கு இவ்வளவு வேலை கொடுக்கணும், இத்தனை பர்சன்ட் கொடுக்கணும், இத்தனை பர்சன்ட் கொடுக்கணும், வேலை இருக்குது இல்லையா? அத்தனை பர்சன்ட் வந்து கேஜிஎஃப் கார் கொடுக்கணும். ஏன்னா முனிசிபாலிட்டிக்கு தான் நீ வரி கட்டுற. நான் இருக்கிற நேரத்துல பெமல்ல பூட் போடுறதுக்கு ஐடியா பண்ணேன். 77 கோடி ரூபாய் டாக்ஸ் கொடுக்கணும். உங்க மூஞ்சிய பார்த்து நான் விட்டா நீங்க பூட் போட்டா நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் நின்றுவாங்க அப்படின்னு. நிச்சயமா சொல்றேன், நீ டாக்ஸ் கட்டணும் இது முனிசிபாலிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேக்டரிக்கு பூட் போடுற ப்ராவிஷன் கூட இருக்குது, சட்டத்துல இடம் இருக்குது. நான் ஏன் பண்ணேன்னா நம்ம ஊர் தொழிலாளிங்க பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அன்னைக்கு விட்டு கொடுத்தேன். இந்த முனிசிபாலிட்டி கண்ட்ரோல்ல ஒரு நேரத்துல BEML வந்து ஒரு தீர்மானம் பண்ணி முதல் மந்திரிக்கும் அவங்களுக்கும் பண்ணோம். இன்னொன்னு என்ன, இந்த கேஜிஎஃப் இருக்கிறவங்க நம்மளை பார்க்க ரொம்ப கேவலம். உங்களை மாத்திரம் ஏமாத்தல, பிஜேபி காரங்களும் ஏமாத்தினான். சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து ஏமாத்தி போயிட்டான். இது யாருக்குமே தெரியாது. வந்தானுங்க, இந்த மாதிரி பந்தல் போட்டானுங்க, ஒரு கூட்டம் போட்டானுங்க, இதை கொடுத்தாங்க ஒரு லெட்டரை, கண்ணை மூடி வாங்கி வந்துட்டாங்க. கண்ணை மூடி வாங்கி வந்துட்டாங்க. ஏன் கேளுங்க, மைன்ஸ் தொழிலாளிகளுக்கு, எஸ்டிபி தொழிலாளிகளுக்கு வீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அதுல என்ன இருக்கு? 10க்கு 18. எவ்வளோ? 10க்கு 18 மெஷர்மெண்ட். இந்த லெட்டர் கொடுத்தாங்க. நீ இந்த 10க்கு 18 எட்டு வீடு முனிசிபாலிட்டியில வந்து நீ காக்கா கொடுனா கொடுப்பானா? ஏன்னா நம்ம தொழிலாளி அவன் பிள்ளைங்க பெங்களூர் போற கஷ்டப்படுறோம், பெமல்ல கஷ்டப்பட்டோம், வீட்டுக்கு டைல்ஸை போட்டு ஓடுகிறதெல்லாம் ஷீட்டா போட்டு ஷீட்டுக்கிறதெல்லாம் வந்து மோல்டா பண்ணி அவங்க வசதிக்கு பெரிய பெரிய வீடு கட்டிக்கிறாங்க. இவன் 10க்கு 18 கொடுத்துக்கிறாங்க, 40க்கு 60 கட்டிக்கிறான், 30க்கு 40 கட்டிக்கிறான். நீ கொடுத்தது 10க்கு 18. எங்க செல்லுபடி ஆகும்? செல்லுபடி ஆகுமா? யாருக்குமே தெரியாது. அது ஒரு பெரிய போராட்டம் வெடிக்க போகுது. ஏமாத்திட்டான். அன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கூட வந்துட்டு கேஜிஎஃப் ஜனங்க வந்து குக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிட்டான். ஆனா நீங்களாம் ஒரே கில்லாடிங்க. நீங்கெல்லாம் வந்து இந்த தர்ணா பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, ரொம்ப வேதனை. ஆனா நீங்க கில்லாடிங்கன்னா கேஜிஎஃப் காரங்கெல்லாம் ஒன்னா சேர்ப்பீங்க.
அது கீழே இருந்து மேல வரைக்கும் யார் யார் வரணுமோ அவங்களுக்கு ரோசம் வர மாதிரி, என் ஊருக்காரன்ற மாதிரி ஒரு துணிவு இப்ப எப்பவும் வரல. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி. இன்னைக்கு காலேஜ் பிள்ளைங்க வருது, சர்ச்சைக்காரர் வராங்க, வேற வேற கட்சிக்காரர் வராங்க. இதை பாக்குற நேரத்துல, இந்த டிவில எல்லாம் பாக்குற நேரத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த எல்லாமே முஸ்லீம் டாப் டு பாட்டமே கேக்குது. அப்போ நீங்க கில்லாடிங்க தானே, நீங்க கில்லாடிங்க தான், எல்லாரும் ஒண்ணு சேர்த்துட்டீங்க. எல்லாம் வந்து சர்வ கட்சி மீட்டிங், சர்வ கட்சி எல்லாம் வரணும். இது மேல போட்டு பேசி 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 தொண்டை கிழி பேசுறவங்க ஒருத்த ஒற்றுமை சேர்றதில்லை. ஆனா எல்லாத்தையும் ஒற்றுமை பண்றீங்க நீங்க. இது ஒரு ஹிஸ்டரி, நிச்சயமா இவங்களை பாராட்ட வேண்டியது. இன்னொன்னு என்னன்னாக்கா, அவங்க ஆவேசத்துல பேசுறாங்க இப்படி அப்படி, அவங்க கொதிக்குது. நம்ம பிள்ளைங்க இப்படி ஆயிடுச்சே, பாதி வயசுக்காரங்க போயிட்டாங்களே, அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதி. எப்பா நீ பிரியாணி கேட்டாக்கா நீ குஷ்கா வந்து கொடுறாப்பா, நீ குஷ்கா வேற போட்டு அந்த லெக் பீஸ் அது என்ன கொடுறாப்பா, எதுவுமே கொடுக்க மாட்டேன்றீங்க. அவங்க நியாயமான சம்பளம் கேட்கறாங்க. இது ரொம்ப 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 அநியாயம். இந்த ஊர்ல வந்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். இந்த யூனியன்காரங்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், இந்த போராட்டம் பத்தாது. நீங்க இங்க வர்றீங்க, பசி பட்டினியும் மழையிலெல்லாம் வந்து இங்க உட்காருங்க, இதெல்லாம் வந்து காதுக்கு எட்டாத தூரம். இன்னைக்கு போலீஸ் ரிப்போர்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் போயிருக்கும். உண்மையா நம்ம மேலெல்லாம் அன்பு இருந்தா டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் வந்துக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் வந்து சீஃப் மினிஸ்டர் சொல்லிக்கலாம், இந்த மாதிரி இந்த கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த 12,000 நாள் ஒரு 4000 தொழிலாளிங்க இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சீஃப் மினிஸ்டருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம். இல்ல அவங்களே வந்து உங்களுக்கு ஆறுதலா பண்ணிருக்கலாம். இந்த 19ஆம் தேதி உங்களை வந்து எம்எல்ஏ மேடம் வந்து கூட்டு போற சொல்லியிருக்காங்க. கடவுள் புண்ணியத்துல நான் வணங்குற மாரியம்மாவும் மரியம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி அதுல வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. அப்படி வெற்றி கிடைக்கலன்னு சொன்னா, அப்படி வெற்றி கிடைக்கலன்னு சொன்னா இந்த போராட்டம் வேண்டாம். BEML இந்த KGF பந்து பண்ணணும். பந்து பண்ணிட்டு நம்ம தாய்மார்கள், உங்க சகோதரி, உங்க மனைவி இருக்காங்க பாருங்க. இந்த 2000 தொழிலாளி குடும்பம் வந்து ஒரு 4000 லேடிஸ் சேருவாங்க. எல்லா கேட்டும் பந்து பண்ணிடணும். பர்மனன்ட் எம்ப்ளாயி உள்ள போக கூடாது. அப்பதான் அவங்களுக்கு உரைக்கும். யாருக்கு? மேனேஜ்மெண்ட்டுக்கு உரைக்கும். நீங்க இங்க நம்ம உட்காந்துக்கிறோம், KGFல ஊர்வலம் பண்றோம், பிரயோஜனமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்ன யாருன்னா திட்டிங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு பந்து மார்க்கெட் கடை மூடு, ஆட்டோக்காரு ஆட்டோ ஓட்டாத, எல்லாம் வந்து கடை சாத்திட்டு இன்னைக்கு வந்து பந்துன்னு சொல்லிட்டு வீட்டுல தூங்காத. நீ இன்னைக்கு வந்து எவ்வளவு அவசரம் பேசுனியோ, இன்னைக்கு எவ்வளவு ஆறுதலா பண்ணியோ, அவங்களுக்கு எவ்வளவு நீ உதவி பண்ணியோ, அதே மாதிரி நீ மெயின் கேட் கிட்ட வா. 2000 கடைக்காரன் மூணுனா 5000 தொழிலாளி, 2000 ஆட்டோக்காரன் 4000. நீங்க 4000 பேர் அவங்க மனைவி சேர்ந்தா 20-30,000 பேர் போராட்டம் பண்ணா பத்தினி எரியும். ஒரு எம்ப்ளாயி உள்ள போக முடியாது. அப்படின்னா டிஃபென்ஸ் ஒரு ஃபேக்டரி, நான் இது டெம்பரரி எம்ப்ளாயி வெளியே இருக்கோம், பர்மனெண்ட் எம்ப்ளாயி உள்ள போறதுக்கு ஆகுது. அவன் டிசிஷன் எடுப்பானா எடுப்பானா? இது சிஎம்பி கூட அவ்வளவுதான். உனக்கு என்ன மயிர் புடுங்கிறதுக்கா ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்துருக்க? மயிர் புடுங்கிறதுக்கு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்துருக்க. எங்களை கூப்பிட்டாக்கா பஸ்ல போறதுக்கு ஆகுது இல்லைன்னு கார்ல இருக்கிற ஓடிடுறோம். உனக்கு அங்கிருந்து இங்க வரதுக்கு அரை ஆகுதுடாப்பா. அது கூட கொடுக்குற வேலை என்ன ஆகுது உனக்கு? எங்க ஆளுங்க புடிங்க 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 ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்தாங்க. உனக்கு கொடுக்கறதுக்கு வேலை இல்லை. 19ஆம் தேதி வரைக்கும் உனக்கு இது மகனை என்கிட்ட ஒரு சிஎம்டி நான் உன்னோட நல்லா டெவலப் பார்த்துட்டு நல்லா தொழிலாளிக்கு சம்பளம் கொடுத்து நல்லா நடத்துறேன். நான் கூட ஒரு கம்பெனி முதலாளி தான். என் கூட கம்பெனி நடத்திருக்கிறேன் நான். இல்ல நம்ம உண்மையா பேசுறேன், அந்த மாதிரி வேலை இல்லை. இன்னைக்கு 2000 தொழிலாளி பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் விட்டு இன்னைக்கு வந்து மழையிலயோ வெயிலோ வந்து இங்க காத்திருக்கிறான்னு சொன்னா உனக்கு சொர்ணம் இல்லை. ஒரு முதலாளி எப்படியே பண்றது? என் தொழிலாளிக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கணும். 4 ஃபேக்டரியில சிஎம்டி பதில் உன்னத்த கீழே யாரும் இல்லையா? இப்ப தலைவர்ன்றாங்க, உப தலைவர் இல்லையா? உப தலைவர் அனுப்புடா. நாங்க 100 ரூபாய் கேட்கிறோம். உனக்கு பயம் வெக்கம் ரோசம் இருக்கும், உனக்கு கொடுக்கறதுக்கு யோகியத்தை இல்ல. நீ கம்முனாட்டி அங்க யாரோ ஒரு பொம்முனாட்டி அனுப்புடா, 50 ரூபாய் கொடுறா. ஒரு பொம்முனாட்டி அனுப்பி ஒரு 50 ரூபாய் கொடு. அப்ப அவங்களுக்கு ஒரு சமாதானம். கம்நாட்டி வரல பொம்னாட்டி வந்தாங்க 50 ரூபாய். பொம்னாட்டி எல்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க. கிரகலட்சுமி எல்லாம் தாய்மார்கள் 2000 ரூபாய் வாங்குறாங்க, அரிசி வாங்குறாங்க, பசி எல்லாம் 5000 ரூபாய் இந்த வீட்டுல இருக்கிறவங்க உட்காந்துறாங்க. என் தொழிலாளிக்கு 10,000 ரூபாய். சி, இது உலகத்திலேயே கேவலமான சம்பளம். அது கூட ஃப்ரீயா வச்சிடலாம். இப்போ நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், நார்த் சைட்ல இருந்து வந்துடுறானா சிஎம்பி சொல்றான், இங்கு ரோட்டி தாலோ, இங்கு ரோட்டி தாலோ. மகனை நாம மாட்டுக்கறி தூண்டாலே எங்களுக்கு ரோட்டி போட்டா நீ என்ன ஆகுதே தெரியல. ரோட்டிக்கும் மாட்டுக்கறிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் காம்பினேஷன். நாங்க மாட்டுக்கறி போட்டா என்ன பண்ணுவ நீ?
மாட்டுக்கறி துண்டுறோம் தான் நம்ம இதுல ரிசர்வ் கான்ஸ்டியூ 80,000 பேர் நம்ம தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி சமுதாயம் இத்தனை நாள் கண்ணு முன்னு இன்னைக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு நம்ம தொழிலாளிகளுக்கு. நம்ம தொழிலாளிகளுக்கும் இந்த சங்கங்களுக்கும் ரொம்ப இந்த மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா அகா துகா என்னன்னா அவர்கள் இறங்கிட்டீங்க, வெட்டா குத்தா எதனா ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னா எலும்பு கிடைச்சாலும் பரவாயில்ல, கறி கிடைச்சாலும் பரவாயில்ல, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எனக்கு வெறும் கறியே கேட்கல, நீங்க ரெண்டுலயோ எதனா ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறா இப்ப அது கூட என்ன குடு. அதை விட்டு रोटी डालो उनको का कॉम्बिनेशन चावल का ऊपर रोटी मारो. உங்க ரோட்டி பண்றோம் நாங்க. ரோட்டி பண்றதுக்கு எங்களோட போராட்டம் பண்ண நான் நிறையா நான் கூட பெங்களூர்ல போராட்டம் போட்டு ஜெயில இருந்து வந்தோம். நான் போராட்டத்துல கலந்துக்கின்னு பெங்களூர்ல வந்து ஜெயில இருந்து வந்தோம். நான் உண்ணாவிரதம் இருக்கிறது எனக்கு தெரியும். நான் சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு, எதனா ஒண்ணு நடக்கலைன்னா எனக்கு பந்தில் வேணாம், ஸ்பீக்கர் வேணாம், என் கூட 10 பேர் வேணாம், இந்த தொழிலாளி சலகிட்ட சாவர வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன். நான் சாவர வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன். எனக்கு பந்தில் கிந்தில் வேணாம், பர்மிஷன் வேணாம், தூக்கி போற தூக்கி போ. ஒரு முறை நான் சிவில் ஹாஸ்பிட்டல் சரியில்லை, இது மெயின்டெனன்ஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் காந்தி சர்க்கிள் உண்ணாவிரதம் இருந்தேன். மறுநாள் வந்து இந்த ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போனாங்க. அப்பத்துல இருந்து அந்த ஹாஸ்பிட்டல் சுத்தமா இருக்குது. நான் இதெல்லாம் பெருமை சொல்ல, இதெல்லாம் என்னால முடியும். அது கோடி கோடி செலவு பண்ணணும் உண்ணாங்கிறதுக்கு. 64 வயசு ஆச்சு, செத்தா சாவர என் மக்களுக்காக என் பொண்டாட்டி என் குடும்பத்தை பார்த்துப்பான். சத்தியமா நான் சொல்ற மாதிரி இதெல்லாம் ஓர் பேச்சு இல்லை, நிஜம் பேச்சு, நான் நிஜம் பேச்சு. நான் வந்து ஏதோ மைக் கொடுத்தாங்க நான் பேச போறேன். நான் பேசுறேன்னா யோசனை பண்ணி பேசுவேன். அப்புறம் இது உள்ள என்ன இருக்குதோ அதான் வெளியே வரும். உள்ள என்ன இருக்குதோ அதான் வெளியே வரும். தயவு செஞ்சு என்னோட கோரிக்கை நீங்க ஏத்துங்க. நீ தர்ணா ஏன் செய்யுங்க நான் சொல்றேன். தர்ணா உட்காருங்க, ஒரு நாளைக்கு பதில் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் ஆதரவு யாரும் தெரிவிச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட இந்த டிவி வாயில் மூலமா நான் சொல்றேன். அன்பார்ந்த தங்கவயல் தலைவர்களை, தங்கவயல் பெரியவர்களை, தங்கவயல் வாலிப நண்பர்களை, மாணவ மாணவிகளை எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றவங்க உங்க அங்கிளுக்காக இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாருங்க, அந்த புக்கு பேக்கை மாட்டிக்கின்னு மெயின் கேட்டு முன்னாடி உட்காந்து தர்ணாலே படிக்கும். இந்த படிப்பை கெடுக்க நான் சொல்றேன். அந்த தர்ணாலே வந்து ஸ்கூல் பசங்களெல்லாம் வந்து நீங்க படிங்க. இந்த கிரிக்கெட் ஆடுறவங்க ஆடாதீங்க. மெயின் கேட்ல இருந்து டெக்னிக்கல் கேட்டு போலிங் போடு.
சிஎம்டி வந்தா 6 அடிக்கிறானா 4 அடிக்கிறான்னு பாரு, அப்படி இல்லைன்னா அவனை போல் பண்ணிடலாம். பண்ணலாம் இருக்கு, ஒண்ணு உயிர் போறதுல. பாருங்க, நம்ம கேஜிஎஃப்ல வந்து மாறை திறந்து துப்பாக்கிக்கு மாறு காட்டின ஒரே ஒரு நம்ம ஊரு சொன்னாக்கா கேஜிஎஃப். அந்த தோழர் பாலசுப்ரமணியம் எல்லாம் நான் கூட டீச்சர்ல வேலை செஞ்சுவேன். ஒரே ஒரு வாரத்துல மிஸ் ஆயிட்டேன் நான். போனா இங்க வந்து எவன் டீச்சர் வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்ட்டேன். நான் ஒரு வாரம் நின்ட்ட பிறகு புண்ணியாத்மா அந்த மேஜர் ஜெனரல் பாஸ்கர் அவரு இல்ல புள்ளிங்க பக்கத்துக்கார எதிர்காரங்க ஒரு வாரம் போனோம்னாலும் அப்பாயின்மெண்ட் ஆயிட்டான். என் ஆயா என்ன திட்டுது, படுபாவி நீ நிட்டேடா நீ நிட்டேடா அப்படின்னு. நம்ம கான்ட்ராக்ட்ல வேலை செஞ்சு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அழைக்கின்றது. இப்ப இந்த சிஎம்டிக்கு தரித்திரம் ஒழிக்கின்றது. மகனை எனக்கு ஹிந்தி தெரியும், கன்னடா தெரியும், மலையாளம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், எல்லா பாஷையும் திட்டுவேன் நான். அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணிக்கோ. நியாயமான கோரிக்கை நீ ஏத்துக்கலன்னா உன்னை அம்மா தான் கூட கேட்டா கூட உனக்கு முடியாது. எனக்கு நியாயம் வேணும். நியாயத்துக்காக நான் உங்ககிட்ட சண்டை போட்டு நான் ஜெயிலுக்கு போறது கூட ரெடி. நம்ம சத்தியாகிரக காந்திய வழியில போராடுகிறீங்க நீங்க. எந்த வழியில? காந்தி வழியில இப்ப போராடுறீங்க. பெருமைக்குரிய விஷயம் இது. எல்லாம் மேனேஜ்மெண்ட்டை மெச்சிக்கணும், கவர்மெண்ட்டை மெச்சிக்கணும். ஆனா நம்ம தங்க வயல் தொழிலாளிங்க ஏமாந்துடக்கூடாது. முன்ன வச்சுங்க காலு, பின்னால எடுக்காதீங்க, பின்னால எடுக்காதீங்க. உங்களுக்காக நான் இப்ப சொல்ல வேண்டியது போராட்டத்துக்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் பணம் இல்லை. உள்ளம் உறுதியோட மனசு இருந்தா போதும். எல்லாம் வந்து பாருங்க, கூழ கட்டி டிஃபன்ல ஊத்தி வந்து சொல்லுங்க மெயின் கேட் கிட்ட. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு போகக்கூடாது. உள்ள யாரையும் மெயின் ஆள் போடக்கூடாது. இப்போ ஒரு ஓட்டு கம்மியா வந்துச்சு ஆளுங்க மேல என்ன வைத்தறிச்சல் போடாத சார், நீ எல்லாருக்கும் பொது. இன்னைக்கு வந்து நீங்க குமாரசாமி அவர்களை வந்து கூட்டின்னு வந்து என் தொழிலாளிக்கு நீங்க தீர்வு நீங்க பண்ண மனசு வச்சா அரை நாள்ல பண்ணலாம், ஹாஃப் டே போதும். அதே மாதிரி இந்த 19ஆம் தேதி உங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு சொன்னா மேடம் பங்கார்பேட்டை எம்எல்ஏ ஆகட்டும், கோலார் எம்எல்ஏ, சிந்தாமணி எம்எல்ஏ, மாலூர் எம்எல்ஏ எல்லாருக்கும் லெட்டர் கொடுங்க. ஒரு நாள் பந்து பண்ணுங்க. எம்எல்ஏ கூட என் கூட இருக்கும். ஏன்னா இது ஸ்டேட் கவர்மெண்ட் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து நீ போராடுற, அதுல தப்பு ஒண்ணும் இல்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட்னால போராடுறதுனால தப்பு ஒண்ணும் இல்ல. அதனால வந்து நீங்க வந்து பண்ணுங்க. இந்த ஏஎஸ்ல சொல்லுங்க, உங்க கூட நான் என்னைக்கு இருப்பேன்.
இந்த உங்களுக்கு முடிவு வரல சொன்னா ஃபர்ஸ்ட் என் பேர் எழுதிங்க, சாகும் வரை உண்ணாவிரதம் எங்களுக்காக இவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்க லெட்டர் கூட பண்ணுவீங்க, நோட்டீஸ் கூட போட்டுருங்க. நான் எங்க இருந்தாலும் வந்து உட்காடுறீங்க, உங்களுக்காக நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறேன். ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ண போறோம். நான் அதுக்கு இந்த லெட்டர் கொடுத்து ஸ்பெஷல் மீட்டிங் நான் பண்ணோம். இப்போ முனிசிபாலிட்டியில ஸ்பெஷல் மீட்டிங் பண்ணி ஒரு ரெகுலேஷன் பாஸ் பண்ணி அனுப்பணும். அனுப்பலன்னு சொன்னா இது சக்சஸ் ஆகலைன்னா அம்பேத்கர் சத்தியமா நாங்க ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணிடுவோம். எனக்கு வேணாம் அந்த பதவி. அவர் வீட்டுல அவங்க சகோதரனை இழந்துட்டு இன்னைக்கு துக்கத்தில் இருக்கார். அவரை நம்ம கம்பல் பண்றதுக்கு முடியாது. ஆனா அவர் ஆதரவு நம்மளுக்கு இருக்கும், இருக்கணும். அந்த மாதிரி தலைவர் இல்லாதவர்களால் இருக்கணும். இன்னைக்கு கேஜிஎஃப் வந்து பண்ணணும். என் அன்புள்ள டெய்லி ராபர்ட்ஸ், நீ 5 மணி ராத்திரிக்கு போயிடலாம். கேஜிஎஃப்ல எதனா வந்துன்னு சொன்னா வேண்டாம் சகோதரா, உனக்கு நாளைக்கு இந்த டைம் இந்த மாதிரி நிலைமை வரும், நான் எங்க வரணும் ஒரு நாள் பிஃபோர சொல்லுங்க, நான் உங்க கூட வந்து உங்க போராட்டத்தில் வந்து முழுமையாக கலந்துக்கிறேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Track.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.